ஸ்திதே மனசி சுஸ்வஸ்தே ஷரீரே சதியோ நரஹ தாது சாம்யே ஸ்திதே ஸ்மர்த்தா விஸ்வரூபஞ்ச மாமஜம் ததஸ்தம் ம்ரியமாணந்து காஷ்டபாஷாண சந்நிபம் அகம் ஸ்மராமி மத்பக்தன் நயாமி பரமாங்கதிம். இந்த ஸ்லோகம் வராகப் பெருமான் பூமாதேவிக்கு உபதேசித்தது. பூமாதேவி பிரளயக் கடலிலே அமிழ்ந்து கிடந்த போது அவளை தன் நீண்ட பற்களாலே நிமிர்த்தி தூக்கி பிடித்தான். கடலிலிருந்து மீட்டான் வராகப் பெருமான். பெருங்கேழலாய் பன்றியாக அவதரித்த ஆச்சரியமான செயலே வராக அவதாரம். அப்போதுதான் பகவான் வராக புராணத்தை உபதேசித்தார். அந்த புராணத்தில் இருக்கிற முக்கியமான கருத்து, நமக்கு உடலும் உள்ளமும் ஒரு நிலைப்பாடில் இருக்கும்போது எம்பெருமானே உன் திருவடிகளே தஞ்சம் என்று பற்றிவிட்டோமானால் இறுதியில் மரணப்படுக்கையில் கிடக்கும் போதும் நாமே அவனை நினைக்க மறுந்தாலும் நமக்கு நினைவே தப்பிப்போனாலும் நம்மை பெருமான் நினைவில் வைத்துக்கொண்டு முக்தி கொடுக்கிறார். எப்போதோ நாம் போக போவதற்கு இப்போதே பெருமானை பற்றலாம். அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் என்ன ஆழ்வாருடைய பாடல். அந்த பெருமான் லக்ஷ்மி தேவியோட கூட எழுந்தருளியிருப்பதை தரிசிக்கப் போகிறோம். லக்ஷ்மி வராகர், லக்ஷ்மி ஹயக்ரீவர், லக்ஷ்மி நரசிம்ஹர், மூன்று எம்பெருமான்களும் மூன்று அவதாரங்கள். வேளச்சேரி பிரதான சாலை விஜயநகரம் 4வது குறுக்கு தெருவில் உள்ள கோதண்டராமசுவாமி சன்னதி, அதிலிருக்கும் உபசன்னதிகளை சேவித்துக் கொண்டிருக்கிறோம். முதலில் லக்ஷ்மி நரசிம்ம பெருமான் மூலவராக எழுந்துருளியுள்ளார். ரொம்ப ஆச்சரியமான திருக்கோலம். அஹோபிலே காருடசைல மத்தியே கிருபாவசாத்து கல்பித சந்நிதானம் லக்ஷ்மியா சமாலிங்கித வாமபாகம் லக்ஷ்மி நிருசிம்ஹம் சரணம் பிரபத்யே என்பது இவரை குறித்த ஸ்லோகம். அஹோபிலத்தில் எழுந்துருளியுள்ளார் நவ நரசிம்மர்களாக. அங்கேயே லக்ஷ்மி நரசிம்மன் மாலோலனாக சேவை சாதிக்கிறார். அவரை இங்கு தரிசித்துக் கொண்டோம். அடுத்தது லக்ஷ்மி வராகப் பெருமாள். இவரே ஸ்ரீ பூவராகர். ஸ்ரீமுஷ்ணத்தில் எழுந்தருளி இருப்பாரே, தன் இடுப்பில் இரண்டு திருக்கைகளையும் வைத்துக்கொண்டு திண்ணென்ற திருக்கோலம். அந்த வராகப் பெருமானைத்தான் இங்கு லக்ஷ்மியோட சேர்ந்து சேவித்துக் கொள்ளுகிறோம்.
அடுத்து லக்ஷ்மி ஹயக்ரீவ பெருமான், அவர் உற்சவமூர்த்தியாக எழுந்தருளியுள்ளார். ஞானானந்த மயந்தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வவித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. வித்தைக்கெல்லாம் ஆதாரம். இத்திருக்கோயில் சிறுவர்களும் சிறுமிகளும், ஏன் கல்லூரிக்கு செல்பவர்கள் வரை படிப்பு பரீட்சை வருங்காலத்தில் இந்த எம்பெருமானை வந்து வணங்கி போகிறார்கள். இவன் அருளால் ஞானம் வளருகிறது. லௌகிக ஞானம் வளர வேண்டும். அதே போல ஆத்மா பரமாத்மாவை பத்தின ஞானம் வளர வேண்டும். நாம் அறிவியல் பாடங்களையும் கணக்கு பாடத்தையும் பூகோளத்தையும் மட்டும் படித்தால் ஆத்மாவுக்கு தெளிவு ஏற்படாது. நாம் யாரென்றே நமக்கு புலப்படாது. அதற்கு ஓர் வழிதான் ஆத்ம அத்தியாத்ம கல்வி. சாஸ்திரம் படிக்க வேண்டும். ஓரளவாவது இதிகாசங்கள் புராணங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் கூறியவற்றை படித்து கற்றுக்கொள்ள வேண்டும். பிற்பாடு கடைப்பிடிக்க வேண்டும். அடுத்து தன்வந்திரியை தரிசிக்கிறோம். இவர்தான் வைத்தியத்துக்கே கடவுள், பிராணனுக்கே கடவுள், நீண்ட ஆயுளுக்கு கடவுள். நாம் ஆரோக்கியமாக இருக்க, எந்த நோய் நொடி நம்மை சிரமப்படுத்தாமல் இருக்க இவர்தான் சிகிச்சையே செய்கிறார் போலும். தன்வந்திரி எம்பெருமானை ஸ்ரீரங்கத்தில் சந்திரபுஷ்கரணி கரையிலே தாயார் சன்னதிக்கு போகும் மார்க்கத்தில் நாம் தரிசித்துக் கொள்ளலாம். அவர்தான் நமக்கருகில் இங்கேயே எழுந்துருளி உள்ளார். இடது கையில் அமுதக்குடத்தை பற்றி இருக்கிறார். அஸ்வாப்சரோ விஷசுதா விது பாரிஜாதா லக்ஷ்மியாத்மனா பரிணதோ ஜலதிர்பபூவ. இதை கூரத்தாழ்வான் அதிமானுஷஸ்தவத்தில் சாதிக்கிறார். பெருமான் தோளால் கடை கடந்தார், அமுதத்தை எடுத்தார். பார்க்கடல் கடைந்து அமுதத்தை பெருமான் எடுத்த போது வரிசையாக எல்லாரும் வந்தார்கள். பாரிஜாதம், உச்சை சிரவசுங்கிற குதிரை, அப்சர ஸ்திரீகள். அப்போதுதான் அமுத குடத்தை கையிலேந்தி கொண்டு தன்வந்திரி பகவானும் புறப்பட்டார். அந்த குடத்தை தான் இப்ப தரிசித்துக் கொள்ளுகிறோம். நமக்கு அமுதம் கிடைத்தால் கிடைக்குமா சுவாமி? எங்கிருக்கும்? ஏதோ தேவர்கள் கையில் என்ன இருக்குன்னால் நம்ம அங்கிருக்கிற அமுதத்தை தேடி போக வேண்டாமே. ஆறாவமுதனாக பெருமானே எழுந்துருளி உள்ளாரே. அப்ப இந்த அமுதத்தை பெற்றுவிட்டால் அந்த அமுதம் நமக்கு தேவையே இல்லை. உலகத்து அமுதம் சாகாவரம் கொடுக்கும். ஆனா அமுதனான பெருமான் தன் திருவடிகளையே கொடுக்கிறான். தன்வந்திரியும் தரிசித்துக் கொண்டோம். ஆக இன்று லக்ஷ்மி நரசிம்மர், லக்ஷ்மி வராகர், லக்ஷ்மி ஹயக்ரீவர், தன்வந்திரி ஆகிய எல்லாரையும் சேவித்துக் கொண்டோம். இவர்களுடைய அருளோடே இனி சீதை என்ன செய்கிறாள்னு பார்ப்போம். நாம் உயிரோடு இருந்து லாபமில்லை, உயிரை முடித்து கொள்ள வேண்டும்னு தீர்மானத்துக்கு வந்தாள் சீதை.
மரக்கிளையில் சுருக்கிட்டு கொண்டு முடிய வேணும்னு விருப்பம். அதனால் அதை நோக்கி நடக்கிறாள். அதற்குள் விடியற்காலை பொழுது திரிஜடா என்னும் அரக்கி சொப்பனம் கண்டாள். அவள் விபீஷனுடைய மகள், நல்லாள். சீதையை எத்தனையோ பேர் துன்பப்படுத்தி கொண்டிருந்தாலும் அது தப்புன்னு சொல்லுவதற்கு ஒருத்தி வேண்டாமா? விபீஷணனும் தார்மிகன், அவன் மகளும் அதே போலத்தான் தர்ம சிந்தனை உடையவள். அவள் எல்லா அரக்கிகளையும் கூப்பிட்டு, நீங்கள் சீதையினிடத்தில் தப்பாக நடந்து கொள்ளுகிறீர்கள், நான் சொல்லப்போகும் கதையை கேளுங்கள். வெறுமே உங்களை பயப்படுத்த சொல்லவில்லை, உண்மையை உரைக்கிறேன், நன்கு காதை தீட்டிக் கொண்டு கேளுங்கள். நேற்றிரவு நான் ஒரு கனவு கண்டேன். அந்த கனவில் நாரணனை மிகக் கண்டேன். பகல் கண்டேன், நாரணனைக் கண்டேன், கனவில் மிகக் கண்டேன் என்ன ஆழ்வாருடைய பாசுரம். அதை போலத்தான் ராமனையே கனவில் தரிசித்திருக்கிறாள் திரிஜட்டா. ராமனை மட்டுமல்ல, அடுத்து ராவணனையும் பார்த்திருக்கிறாள். நான் கண்ட கனவில் ராமன் எப்படி இருந்தான், ராவணன் எப்படி இருந்தான்னு கூறுகிறேன். அரக்கிகளே கேட்டுக்கொள்ளுங்கள். ராமன் வாழப்போகிறான், சீதை அதைவிட சிறப்போடு வாழப்போகிறாள். ஆனால் ராவணன் அழியப் போகிறான், லங்கையே மூழ்கப் போகிறது, நாம் அத்தனை பேரும் அழிந்து போவோம். நம்மை காப்பாற்றும் திறமை உண்டென்னால் இந்த பெண்ணரசி ஒருத்திக்குத்தான் உண்டு. இவளை துன்பம் கொடுக்காமல் காலில் விழுங்கள், அப்பதான் நம்மால வாழ முடியும் என்ன அவர்களுக்கு உண்மை எடுத்துரைக்கிறாள். 27வது சர்க்கம். இத்யுக்தா சீதையா கோரம் ராட்சஸ்ய குரோதமூர்ச்சிதா காச்சித் ஜக்முதுஸ்ததாக்கியாதும் ராவணஸ்ய துராத்மனஹ. சீதை எவ்வளவோ துன்பப்படுத்தி பார்த்தும் அவள் இணங்கவில்லை. ஒரு சிலர் தூங்கி போனார்கள். ஒரு சிலர் புறப்பட்டு ராவணனுக்கு செய்தி சொல்லப் போனார்கள். ஆரும் அவ்வளவாக அருகில் இல்லை. விடியல் பொழுது, இரவு முழுக்க குத்தி கொண்டிருந்தபடியால் அரக்கிகளெல்லாம் சோர்ந்து தூங்கிவிட்டனர். அப்போது ஆத்மானம் காததானார்யா ந சீதாம் பக்ஷயிஷ்யத ஜனகஸ்ய சுதாமிஷ்டாம் ஸ்னுஷாம் தசரதஸ்ய ச கஜதந்தமயீம் திவ்யாம் சிபிகாம் அந்தரிக்ஷகாம். அப்போது இவள் வந்து கதை சொல்ல ஆரம்பித்தாள். பெண்களே, நான் நேற்றொரு கனவு கண்டேன். அந்த கனவில் கண்டதை கூறுகிறேன். உயர்ந்த புஷ்பக விமானம் போல், ஏன் ஆனை போல், ஏன் கருடன் போல், இப்படி பல வாகனங்களையும் கண்டேன். அதில் யுக்தாம் வாஜி சஹசிரேண ஸ்வயமாஸ்தாய ராகவः, 1000 யானைகள் புடைசூழ வாரணமாயிரம் சூழ வலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என் எதிர் என்று 10 பாடல்கள் ஆண்டாள் பெருமானை கல்யாணம் பண்ணிக்கொள்வதை கனவாகக் கண்டு பாடி வைத்தாள். அதை போலத்தான் இங்கேயும் திரிஜட்டை கனவு கண்டு கூறுகிறாள். 1000 யானைகள் புரைசூழ ஒரு பெரிய மத்த மாதங்கம், பட்டத்துக்குரிய ஆனை, அரச ஆனை, அந்த ஆனைக்கு மேல் ராமன் அமர்ந்திருந்தான். சுக்கல மால்யாம் பரதரஹ லக்ஷ்மணேன சமாகதா, வெளுத்த பட்டாடை அணிந்து கொண்டிருந்தான்.
பேரழகோடே விளங்கினான். 1000 சூரியர்களை ஒரு சேரக் கண்டால் என்ன தேஜஸோ, அந்த ஒளியை அங்கு கண்டேன். ஸ்வப்னே சாத்தியமயா திருஷ்டா சீதா ஸ்டொக்லாம்பராவிரதா சுக்ல அம்பர ஆவிருத்தா. சீதையும் கூட கண்டேன். அவளை அள்ளி எடுத்துக்கொண்டு ராமன் யானை பேரில் அமர்த்தி கொண்டான். ஆணும் பெண்ணுமாய் ராஜாவும் ராணியும் போலே ராமனும் சீதையும் பவனி வந்தார்கள். சீதையும் பட்டாடை அணிந்திருந்தாள். சாகரேன பரீட்சித்தம் ஸ்வேத பர்வதமாஸ்திதா ராமேண சங்கதா சீதா பாஸ்கரேண பிரபாயதா. அப்ப இருவரையும் சேர்ந்து பார்த்தேனா எப்படி இருந்து தெரியுமா? சூரியனும் ஒளியும் பிரியாதா போல இருந்தது. சூரியனுடைய தேஜஸ் ராமனுக்கு, ஒளிக்கே உண்டான பெருமை சீதைக்கு. சூரியனால் ஒளிக்கேற்றமா, ஒளியால் சூரியனுக்கு பெரியமையா தெரியாதது போலே விழித்தேன். ராகவச்ச புனர்திருஷ்ட சதுர்தந்தம் மகாகஜம். அந்த பெரிய யானைக்கு 4 தந்தங்கள் இருந்தன. அரசனுக்குரிய சக்கரவர்த்தி யானைன்னு தெரிஞ்சது. ஆரூடா சைல சங்காசம் சகாம சகலக்ஷ்மண ததஸ்தஸ்ய நகஸ்யாக்ரே யாகாசஸ்த தந்தினஹ. அந்த ஆனை ஆகாசத்தில் பறந்தது. அது வடக்கு நோக்கி பறந்து போயித்து. வடக்கே குபேரப்பட்டணம், வடக்கில் தான் செல்வச் செழிப்பு, அங்குதான் சக்கரவர்த்திக்கு ஆணை. ஆருக்கிய புஷ்பகம் திவ்யம் விமானம் சூரிய சந்நிபம் உத்தராம் திசமாலோச்சிய பிரஸ்தித புருஷோத்தம. இப்படி யானை பேரில பவனி வந்திருந்தவர் அருகில் புஷ்பக விமானம் வந்தது. அதன் பேர் ஏரில் அமர்ந்தார்கள். அது ஹிமாச்சலத்தை தாண்டி பறந்தது. வடக்கு நோக்கி வெகு தூரம் போயித்து. இந்த உயர்ந்த கனவு கண்டேன். ராமன்தான் ஜெயிக்கப் போகிறான், அவன்தான் நாட்டை ஆளப்போகிறான், சீதாதேவிதான் ராணி, எனக்கு எந்த ஐயமும் இல்லை. பெண்களே, அதே சமயத்தில் கனவில் மற்றொன்று கண்டேன் கூறுகிறேன். ராவணனை பார்த்தேன். ராவணஸ்ய மயா திருஷ்டா முண்டை ஸ்தைல சமுக்ஷிதா. தலை மொட்டையடிக்கப்பட்டிருந்தது. தலையில் செம்பொள்ளி கரும்புள்ளி கூட்டப்பட்டிருந்தது. எண்ணெய் தேய்த்து விட்டிருந்தார்கள். உடம்பு முழுக்க எண்ணெய் பூசப்பட்டிருந்தது. ஆபரணங்களை காணோம். உடம்பில் தேய்த்த எண்ணெய், செகப்பு வேஷ்டி கட்டி கொண்டிருந்தான். அவனுக்கு எந்த நன்மையும் காணோம், ஆபரணங்கள் இல்லை. சுற்றி நரிகள் உளையிட்டு கொண்டு ஆந்தைகள் அலறிக் கொண்டிருந்தன. கழுதை பேரில் பவனி வந்து கொண்டிருந்தான். கர்தபேன யயௌ சீக்கிரம் தட்சிணாம் திசமாஸ்திதா. இது இத்தனையும் தாண்டி தெற்கு நோக்கி போய்க் கொண்டிருந்தான். புனரேவமயாதிஷ்டா ராவணோ ராட்சசேஸ்வரா பதிதா விசிரா பூமௌ கர்தபாத் பயமோகிதா. தெற்கு நோக்கி கழுத போறதுன்னு உடனே பயத்தில் அலறினான். அந்த கழுதி இவனை குப்பர தள்ளிவிட்டது. கீழே விழுந்தான். 10 தலைகளிலும் கிரீட்டத்தை நான் பார்க்கவில்லை. உடம்பு முழுக்க எண்ணெய், எண்ணெயையே குடித்து இப்படியும் அப்படியும் புரண்டு கொண்டிருந்தான். உன்மத்தனைப் போலிருந்தான். சகசோத்தாய சப்ராந்தா பயார்த்தோ மதவிஹ்வலஹ. மதத்தால் உன்மத்தத்தால் பயந்து போய் உளறிக் கொண்டிருந்தான். அதே சமயம் கலங்காச்சேயம் புரீரம்யா ச வாஜி ரதகுஞ்சரா சாகரே பதிதாதிருஷ்டா பக்ன கோபுரதோரணா. இதனுடைய பெரிய கோபுரங்கள், மாட மாளிகை, லங்கையில் இருக்கக்கூடிய விமானங்கள் இத்தனையும் உடைந்து கடலுக்குள் சாய்வதைக் கண்டேன். லங்கையும் அழிந்தது. ராவணனோ அவமானப்படுத்தப்பட்டு தெற்கு, யமபட்டணம்னா தெற்கு, அந்த நரகத்தை நோக்கி போய்க் கொண்டிருந்தான். இதிலெல்லாம் எனக்கு இப்போது சந்தேகமில்லை. பர்சிதாமபி யாச்சத்வம் ராட்சஸ்ய கிம் விவக்ஷயா ராகவாத்தி பயங்கோரம் ராட்சசானாம் உபஸ்திதம். ராகவனிடத்தே சரண் புகுவதுதான் நமக்கு வழி. நேரே இப்ப ராமனை பற்ற முடியாது. அரக்கிகளே, இந்த பெண்தான் இருக்கிறாள், இவள்தான் அந்த சீதை, இவள்தான் நாளைக்கு நாட்டை ஆளப்போகிறாள். நாம் இப்போதே இவள் காலை பற்றி வைத்துக் கொண்டால்தான் வாழ்க்கையே என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பிரணிபாத பிரசன்னாகி மைதிலி ஜனகாத்மஜா அலமேஷா பரித்ராதும் ராட்சஸ்யோ மகதோபயாத். இவள் ஒருத்திதான் இந்த பெரும் ஆபத்திலிருந்து நம்மை காக்க முடியும். அலமேஷா பரித்ராதும், இவளால் தான் அது முடியும். இவள் சொன்னால் ராமன் கேட்பான். எத்தனை தீரக்கழிய அபராதம் பண்ணவர்களாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய அபச்சாரப்பட்டிருந்தாலும், என்றோ ஒரு நாள் சித்திரகூடத்தில் காக்கையை காத்து கொடுத்தாள் சீதை. அந்த சரித்திரம் தெரியாமல் போகுமா? பலரும் மறைத்து வைத்திருக்கலாம் அன்று. ஆனா இன்று நமக்கு தெரியுமே எவ்வளவு கொடியவர்களையும் காத்தூட்ட வல்லவள் சீதை. ஆகவே அவளையே பற்றுங்கள். ஈஷச்ச ரிஷிதோவாஸ்யா தட்சிணாயாஹ்யதட்சிணா ததஸ்ஸா ஹ்ரீமதி பாலா பர்துர் விஜயஹர்ஷிதா அவோச்சத்யதி தத்தத்யம் பவேயம் சரணம் ஹிவஹ. அப்போது சீதை நாணத்தால் முகம் சிவந்தாள். தன் நாதன் ஜெயிக்கப் போகிறான், ராவணன் அழிந்தான். கேள்விப்பட்டவுடன் சீதைக்கு முகம் வெட்கத்தால் சிவந்தது. உடனே கூறினாள், அப்படி ஒரு நிலை ஏற்படுமானால் அரக்கிகளே, உங்களுக்கு நாம் அபயம் அளிப்போம், உங்களுக்கு ஓர் துன்பம் வராமல் நாம் காப்போம். எந்த துன்ப தசையிலும் தானும் விட்டு கொடுக்காமல் தன்னை அண்டினவர்களை காப்பவளே ஸ்ரீ மகாலட்சுமி. அவள் திருவடிகளை சரணமாக கொண்டு அடுத்த நாளுக்கு காத்திருப்போம்.